Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Mukil Veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில தினமும் புதிய புதிய செய்திகள் வந்துகிட்டே தான் இருக்குது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 27 பேருக்கு மேல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல முக்கியமா பார்க்கப்படுற சீசிங் ராஜா, ரவுடி சீசிங் ராஜாங்கிறவர், அவருடைய கூட்டாளியா இருக்கக்கூடிய சஜித்துங்கிறவர் வந்து தாம்பரம் போலீசார் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. என்ன நடக்குது உண்மையிலே?
தினந்தோறும் திரைக்கதையை தெளிவாக எழுதி கொண்டிருக்கிறது காவல்துறை. வித்தியாசமான திரைக்கதைகளை எழுதினால்தானே தமிழ்நாட்டில் நாங்களும் பணி செய்கிறோம் என்கிற பம்மாத்து வேலையை மக்கள் அறிந்து கொள்வார்கள். நான் ஆரம்பத்திலிருந்து தொடக்கத்திலிருந்து சொல்கிறேன். 150 மீட்டர் தொலைவில் இருக்கிற செம்பியம் காவல் நிலையத்தில் பணி செய்த சிபிசிஐடி, கியூ பிரான்ச்சு, கிரைம் போன்ற காவல்துறை அதிகாரிகள் வெண்ணெய் உருட்டுவதற்காக சென்றார்களா? ஒரு மகத்தான மண்ணுரிமை தலைவரை பாதுகாக்க தவறிய குற்றம் அந்த காவல் நிலையத்தை சார்ந்தது. முதல்ல அங்கே இருக்கிற அயோக்கிய பயல்களை பிடிச்சி விசாரிக்கணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதை ஏன் மறுக்கிறாங்க? மரியாதைக்குரிய சென்னை மாநகரத்தினுடைய கமிஷனர் அருண் மீது எனக்கு நிறைய காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது. நான் பிறகு அதை அவிழ்ப்பேன். அருண் அவர்களுக்கு தொடர்ந்து நான் ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்கேன். செம்பியம் காவல் நிலையத்தில் பணி செய்யக்கூடியவர்களை விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஏன்னு கேட்குறீங்களா? திருமலைன்னு ஒருத்தர் வந்து ஆட்டோ ஓட்டுநர், அவர் A1 A+ குற்றவாளி. இந்த திருமலை வந்து தினந்தோறும் ஆட்டோவை அந்த வீதியில் போட்டுக்கிட்டு கண்காணிக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறதா காவல்துறை தான் சொல்லுது, நம்ம சொல்லலை. அப்போ தினந்தோறும் கண்காணிக்கிற திருமலையை காவல்துறை எப்படி கண்காணிக்க தவறியது? சரி, ஒரு இன்ஸ்பெக்டர், ஓய்வு பெற்ற இன்ஸ்பெக்டருடைய மகன் தான் தினந்தோறும் அந்த ஆட்டோவில் உட்காந்து அவனும் கண்காணிச்சிருக்கிறான். அவனையும் கைது செய்திருக்கிறது காவல்துறை. அவன் ஊர்காவல் படையில் வேலை செஞ்சிருக்கான், அவன் செம்பியம் காவல் நிலையத்தில் வேலை செஞ்சிருக்கான். அப்போ யார் பொறுப்பு? ஏன் செம்பியம் காவல் நிலையத்தில் இருக்கிற அந்த பொறுக்கி அதிகாரிகளை இதுவரை கைது செய்யலை? ஏன் விசாரிக்கல? மக்கள் பணி செய்ய வந்தாங்களா இல்லை வேற எதுக்கு வந்தாங்களா? இல்லை இரவு 10 மணிக்கு மேலே சாராய கடைகளில் கட்டிங் தருவான்ட்டு விடிய விடிய போய் காத்திருந்து 3 மணிக்கு கட்டிங்கை வாங்கிட்டு போகிறதுக்கு காத்திருந்தாங்களா? நான் சொன்னவங்களுக்குலாம் ரோசம் வருது. சம்மன் அனுப்புகிறேன்னு சொல்லுவிய, கேட்டால் கன்னியாகுமரி பள்ளிக்கு சம்மன் அனுப்பிட்டு என்ன நடந்துச்சு? இப்போ சொல்கிறேன், அண்ணனை திட்டமிட்டு படுகொலை செய்வதற்கு உறுதுணையாக இருந்ததே காவல்துறை தான், அடிச்சு சொல்லுவேன். பின்னால் ஆளும் அதிகார வர்க்கத்தைச் சேர்ந்த அமைச்சரும் தொடர்பில் இருக்கிறார் என்று நான் ஆரம்பம் முதலே சொல்லி வருகிறேன்.
ஆனால் இதுவரை அதனுடைய விசாரணை பின்னுக்கு தள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறது. தினந்தோறும் திரைக்கதை எழுதி மக்களிடத்திலே ஒரு பொய்யான செய்திகளை பரப்பி மக்களை முட்டாளாக்குகிற வேலையை தொடர்ந்து இந்த அதிகார வர்க்கம் செய்து கொண்டிருக்கிறது. மாற்றிக்கொள்வது நல்லது. மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குறீங்க, ஒட்டாது. உண்மையாக பாடுபடணும். போலித்தனமாக போலீஸ் வேலையை பார்த்தீங்கன்னா அழிஞ்சிருவீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இப்போ நீங்கள் கேட்டீங்க, சீசிங் ராஜா அவனுடைய கூட்டாளியான ஜஜித் என்கிறவனை பேரை கூட நுழையல, தாம்பரம் காவல் நிலையம் கைது செய்திருக்கிறது.
சஜித்.
இருக்கிற ரவுடிகள் எல்லாரையும் கைது செய்து ரவுடிகள்லாம் சேர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தார்கள். நான் சொல்கிறேன், இப்போ திட்டமிட்ட ஆணித்தரமான அரசியல் படுகொலை என்று பகிரங்கமாக நான் அறிவிக்கிறேன். இது அரசியல் படுகொலை, இது சாதாரணமானதல்ல. இதுவரை ஒரு வழக்கை கூட சந்திக்காத ஆம்ஸ்ட்ராங் எப்படி ரவுடியாக இருக்க முடியும்? ஆனால் நீங்கள் கைது செய்கிற அத்தனை பேர் A+ குற்றவாளிகள். இப்போ அந்த சசித்தை கைது பண்ணி என்ன விசாரணை? பன்னீர்செல்வம்னு ஒரு வழக்கறிஞரை கைது பண்ணாங்க, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்.
அவர் அந்த கட்சியில் இல்லை, அது வேற. அந்த கட்சியில் அவர் இல்லை. அவர் வந்து சில காரியங்களில் ஈடுபடுகிறார் என்று ஓராண்டுகளுக்கு முன்பே அவரை வந்து கட்சியிலேருந்து நீக்கியிருக்காங்க. இப்போ அவர் கட்சியிலே இல்லை. இரண்டாவது முறையாக இந்த செய்தி பரவியதும் விசிகா என்று போடுகிறார்களே, எல்லா ஊடகங்களும் விசிகா என்கிற பெயரை பயன்படுத்துகிறது என்பதற்காகத்தான் மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் அவர்கள் மீண்டும் ஒரு முறை அவர் கட்சியில் இல்லை, கட்சியை விட்டு நீக்குகிறோம் என்று அறிவித்தார். அந்த பன்னீர்செல்வத்தை ஒரு 3 நாட்கள் வைத்து விசாரணை பண்ணாங்க. எப்படி தெரியுமா விசாரணை நடந்திருக்கு? ஒரு 2 மணி நேரம் விசாரிக்கிறது. அஸ்வத்தாமனுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் ஒரு தொடர்பு என்று சொல்லப்பட்டு அஸ்வத்தாமன்ட்ட ஒரு 3 முறை பேசியிருக்கிறார். எப்போ? கொலைக்கு பிறகு. அவர் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னாடி பேசிய அந்த அழைப்பு வரலாறுகள், கால் ஹிஸ்டரின்னு சொல்லக்கூடிய அழைப்பு வரலாறுகளை எடுத்து சோதனை செய்து அதில் வந்து பன்னீர்செல்வம் இருக்கிறாருன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு செம்பியம் காவல் நிலையமும் சிபிசிஐடியும் விசாரணை நடத்தியிருக்கிறது. 2 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு விசாரணை. மீத நேரம்லாம் அவர் தூங்கி வழிகிறதா இங்கே வேலை, வேற வேலையே இல்லை. சுதந்திரமாக தான் அங்கே இருந்துட்டு வந்திருக்கிறாரு. ஏன் இதை நான் பதிவு பண்ணுறேன்னா, கால் ஹிஸ்டரி என்று சொல்லக்கூடிய அழைப்பு வரலாறில் யாரெல்லாம் அழைத்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பிடித்து கைது செய்து அவர்கள் விசாரணை என்கிற பெயரில் கணக்கு காட்டி கொண்டிருக்கிறார்கள் காவல்துறை. இதுவரை 280க்கும் மேற்பட்ட ரவுடிகளிடம் விசாரணை நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட 236 வழக்கறிஞர்கள் இதுவரை விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கில் 8 வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இதனுடைய முகாந்திரம் என்ன? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் உள்பட ஒரு 5 பேர் சேர்ந்து என்னை படுகொலை செய்ய வருகிறீங்க.
சாதனங்கள் அருவா இருக்குது, அதற்கு நீங்கள் வந்த வண்டி வாகனங்கள் இருக்குது, பதிவெண்ணுடன் கூடிய வண்டி. இது வந்து சாட்சிகளில் நிற்காது, சாட்சியங்களில் வரும். அதை விட சாட்சியங்களில் சிசிடிவி கேமரா இருக்குது. அது இல்லைன்னா சாட்சியங்களா அருவா வண்டி இது வந்துடும். சாட்சிகள் யார் வருவா? சாட்சிகள் என்பது உயிருள்ளவை, சாட்சியங்கள் என்பது அறிவியல் உள்ளவை. இப்போ 5 பேர் சேர்ந்து என்னை வெட்டுறீங்க, முதல் வெட்டு விழுகுது, ரெண்டாவது வெட்டு விழுகுது. நான் எப்பொழுது இறந்தேன்? என் உயிர் எப்பொழுது பிரிந்தது? யார் வெட்டும் பொழுது நான் சாகிறேன்? நீதிமன்றம் அதை கணக்கெடுத்து சொல்லுமா? அவன் தான் முதல் குற்றவாளின்னு அறிவிக்க முடியுமா? இதுதான் அணுகுமுறையில் பிழை இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். இப்போ அருள் என்கிறவன் முதல் குற்றவாளின்னு சொன்னீங்க. இதுவரை காவல்துறை நான் கேட்கிறேன், முதல் குற்றவாளி யார்? ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கில் இதுவரை அறிவிச்சிருக்கிறாங்களா? 28 பேரை கைது செய்திருக்கிறார்கள். நீங்கள் 27 பேருன்னு சொன்னீங்க, உன்னை மறந்துட்டீங்க. நீங்கள் தானே சொன்னீங்க சுசித் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 28 ஆயிடுச்சு. 8 வழக்கறிஞர்கள், அரசியல் பிரமுகர்கள் கிட்டத்தட்ட 12 பேர். அப்போ நீங்கள் என்ன நிலைப்பாடை எடுத்து விசாரித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? யார் முதல் குற்றவாளி? அந்த முதல் குற்றவாளியை அறிவிப்பதற்கு என்ன தயக்கம்? யாரோ தடை போடுகிறார்கள் என்று தெரிகிறதா? இதில் நான் சொல்கிறேன், இந்த தேர்தல் காலங்களில் பணத்தை எடுத்துகிட்டு போவாங்க அரசியல்வாதிகள். எதில் எடுத்துகிட்டு போவாங்க தெரியுமா? ஆளுங்கட்சினா கண்டெய்னர்லாம் இப்போ விட்டாங்க, ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போவாங்க. இல்லாட்டி தபால் நிலையத்தினுடைய வண்டிகளை பயன்படுத்தி தபால்னு எழுதி போட்டு அதில் காசுகளை கடத்தி கொண்டு மக்கள்கிட்ட கொடுக்குற விநியோகம் பண்ணுவாங்க. தெரியுமா அது?
தெரியாது.
இப்போ காசு கடத்துகிற முறை புதுசாக கையாளுக்கிறாங்க அரசியல்வாதிகள்லாம். அந்த மாதிரி இப்போ இந்த வழக்கில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், தினந்தோறும் ஒரு கதைகளை எழுதி காரில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. ரகசிய விசாரணைகள் எப்படி கசிகிறது? யார் மூலமாக கசிய விடுகிறார்கள்? எப்படி செய்தி வெளியாகிறது? சிபிசிஐடி தூங்குகிறதா விழித்திருக்கிறதா? இப்போ நான் சொல்கிறேன் திருப்பியும், அமைச்சர் ஒருவரும் காவல்துறையினுடைய உயரதிகாரி ஒருவரும் ஒரு முக்கியமான பத்திரிகையிலே பணி செய்யக்கூடிய முக்கியமான பொறுப்பாளர் ஒருவரும் இதில் தலையிட்டிருப்பதாக ரகசிய தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. விசாரிப்பார்களா?
உண்மையிலேப்பா?
உண்மையாக தான் சொல்கிறேன். நான் என்ன திரைக்கதை எழுதிட்டு இருக்கிறேன்னா அவங்க மாதிரி வீரப்பனுக்கு எழுதினாங்களே, செத்த பணத்தை சுட்ட நாய்கள் எழுதினார்களே, பல்வேறு பக்க அறிக்கைகளை கொடுத்து பெரிய திரைக்கதையை உருவாக்கி வீரப்பனார் ஆம்புலன்ஸ் வண்டிகளை வரும்போதே சுட்டு வீழ்த்தணும்னு அப்பட்டமான பொய்யை சொன்னார்களே, கக்கினார்களே விஜயகுமார் என்கிற வெற்று உயரதிகாரிகள்.
வெள்ளத்துறை என்கிற என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டான். வாங்களே துப்பாக்கி எடுத்துட்டு இப்போ நானும் தான் எடுத்துகிட்டு வரேன். யார் துப்பாக்கி முதல்ல நீளுதுன்னு பார்ப்போமா?
ஒரு காவல்துறை எப்படி சொல்லலாமா?
என்ன காவல்துறை பொய் சொல்கிற, அற்று பிராடு பண்ணுறதெல்லாம் காவல்துறையினுடைய வேலையா? மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குறீங்களா? மக்களுக்கு உண்மையாக இருக்கணும்ல. சொல்லுங்கள். இரவு சாராய கடையை போய் பாதுகாக்கிறது உங்களுக்கு வேலையா? சாராய கடையில் கையூட்டு வாங்குறது உங்கள் வேலையா? விடிய விடிய சாராயம் ஊற்றி கொடுக்குறான், நீங்களும் போய் ஊற்றி கொடுத்துட்டு சம்பளத்தை வாங்கிட்டு வாங்களா? ஏன் அருவருக்கத்தக்க செயல்பாடுகளை இந்த காவல்துறை செய்கிறது? நான் ஒட்டுமொத்த காவல்துறையை நான் சொல்லலை. எளியவர்கள் இருக்கிறார்கள், இனிமையானவர்கள் இருக்கிறார்கள், தியாகம் செய்யக்கூடிய அர்ப்பணிப்பு தன்மை கொண்ட பேராற்றல் மிகுந்த உண்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார். அவர்களை நான் ஹேண்ட்ஸ்அப் தலைவணங்குகிறோம். ஆனால் காவல்துறைக்கிலே ஊடுருவிருக்கிற இது போன்ற சமூக விரோதிகளை எப்படி கிளையெடுக்கப் போகிறது இந்த அதிகார வர்க்கம்? ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில் மறைந்திருக்கிற உண்மைகள் மிகப்பெரியது. அது காவல்துறைக்கே தெரியும். இப்போ எதுக்கு இவ்வளவு பேரை கைது பண்ணி இப்போ என்ன செய்வாங்க? சீசிங் ராஜாவுடைய நெருங்கிய கூட்டாளி சுசித் கைது செய்யப்பட்டார். இப்போ சுசித்தினுடைய கைபேசியை வாங்கி அவர் யாருக்கெல்லாம் அதிகமாக தொடர்பு கொண்டாரோ அடுத்து அவரை கைது பண்ணுவாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு A+ குற்றவாளியாக இருப்பார். உடனே இன்னொரு செய்தி, ஒரு திரைக்கதை எழுதி வெளியில் வெளியிடுவாங்க. என்ன வெளியிடுவாங்க? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மற்றொரு A+ குற்றவாளி கைது. இதை கேட்கறதுக்கா நாங்கள் இருக்கிறோம்? உண்மை குற்றவாளியை சொல்லுங்கன்னா உங்களுக்கு சந்தேக குற்றவாளிகளை பிடிச்சி பிடிச்சி நீங்கள் கைது பண்ணிட்டு இவர் தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஈடுபட்டிருப்பாரோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. இப்போ எங்களுக்கு சந்தேகம் எழுதுல உங்கள் மேலே, காவல்துறை மீது பெருத்த சந்தேகத்தை நாங்கள் எழுப்புகிறோம். திட்டமிட்டு நாடகத்தை ஒவ்வொரு நாளும் அரங்கேற்றமாகி கொண்டிருக்கிறது. இது சரியான போக்கு விசாரணை அல்ல. உண்மை குற்றவாளிகளை உலகத்திற்கு சொல்ல வேண்டுமானால் இப்பொழுது நான் திருப்பி சொல்றேன், இந்த அதிகார வர்க்கத்தில் இருக்கிற இப்பொழுது இந்த சிபிசிடியாக இருக்கட்டும் அல்லது சென்னை மாநகர காவல் அதிகாரி மரியாதைக்குரிய அருணாக இருக்கட்டும், எல்லாரையும் மாத்துங்கன்னு தான் சொல்கிறோம். விசாரணை சரியில்லை, ஏமாத்துறாங்க, கிடப்பில் போட பார்க்குறாங்க, இந்த கொலையை மறைக்கிறதுக்கு முற்படுறாங்க. இவர்களும் நாளைக்கு குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுவார்கள். கொலையை மறைக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்ததாக ஏன் போடக்கூடாது? உண்மை குற்றவாளி. இப்போ நீதிமன்றத்தில் வந்து ஒரு கொலை நடந்திருக்கு, வழக்கு விசாரணை முடிவுக்கு வருகிறது. நீதிமன்றத்தில் இவர்கள் கொலையாளிகள் அல்ல, ஆகையால் இந்த கொலை வழக்கில் இவர்களை நான் விடுதலை செய்கிறேன் என்று நீதியரசர் அந்த கொலை வழக்கிலிருந்து விடுதலை பண்ணுறாங்க ஒரு 10 பேரை. அப்போ கொலை செய்யப்பட்டவங்களுடைய கதி என்ன? யார் அப்புறம் கொலை செய்தது? அந்த வழக்கு அப்படியே முடிச்சிருவாங்க தெரியுமா? வெட்டி கொல்லப்பட்டவன் யாரால் வெட்டப்பட்டவன், எதற்காக வெட்டப்பட்டான், எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் அந்த வழக்கை அப்படியே முடிச்சிருவாங்க. அப்போ கொலை செய்தவனுடைய குடும்பம் கொலை செய்யப்பட்டவனுடைய குடும்பம், இது என்ன அணுகுமுறை? நீதிமன்றம் தானாக முன்வந்து விசாரித்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதானே வேலை. நேர்மையான அதிகாரிகளை நீதிமன்றம் நியமிக்கணுமா இல்லையா? ஏன் நியமிக்க தவறுது நீதிமன்றம்? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை நேரடியாக உயர்நீதிமன்றம் தலையிட்டு இந்த வழக்கை மறு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று நமது வலையொலித்தளத்தின் வாயிலாக நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் இப்போ கைது பண்ணியிருக்கிற சுசித்தெல்லாம் போலியானவர்கள், உண்மையானவர்கள் அல்ல. எப்படி பன்னீர்செல்வத்தை கைது பண்ணி பரபரப்பை உருவாக்கி ஒரு நாள் முடித்து அப்புறம் அவரை வந்து வெளியில் விட்டு தேவைப்படுகிற போது அழைக்கிற போது நீங்கள் வர வேண்டும் என்று உத்தரவிடுகிற இடத்திற்குத்தான் காவல்துறை இருக்கிறதே ஒழிய உண்மை குற்றவாளிகளை இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதுவரை விசாரணை என்பது ஜீரோவில் நிற்கிறது. எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்னால் அடித்து சொல்ல முடியும். உடனே சொல்லுவீங்க, நடந்து கொண்டிருக்கிற விசாரணைக்கு இடையூறாக நீங்கள் கருத்தை தெரிவிக்கிறீர்கள் என்பார்கள். நீங்கள் விசாரணையை செய்யலை, அப்புறம் என்ன உங்களுக்கு இடையூறு? நீங்கள் ஒவ்வொரு என்ன வேலை செய்கிறாங்க?
காவல்துறை அவங்களுடைய வேலைகளை செய்வாங்க தானே.
நான் கேட்குறேன், அண்ணன் படுகொலை செய்யப்பட்ட 8வது நாளில் புதுக்கோட்டை திருவரங்குளம் காட்டுக்குள்ள துரைசாமி என்கவுண்டர் பண்ணாங்கல்ல, பண்ணாங்களா?
ஆமா
வெள்ளிக்கிழமை என்கவுண்டர் பண்ணுறாங்க, சனிக்கிழமை விட்டுறாங்க, ஞாயிற்றுக்கிழமை திருவேங்கடத்தை இங்கே என்கவுண்டர் பண்ணுறாங்க. இப்போ 3 திருவேங்கடம் வந்துட்டான் இந்த வழக்கில், தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, வழக்குல
பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு ஒரு திருவேங்கடம் பொன்னைங்கிற காவல் நிலைய சரகத்திற்குள்ள இயற்கை மரணம் அடைந்திருக்கிறார். அவருடைய மனைவி பொன்னை காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனு அளிக்கிறாங்க, என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடம் என்னுடைய கணவர் அல்ல. ஏன்னா என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடத்தினுடைய முகவரி ஏற்கனவே இறந்த திருவேங்கடத்தினுடைய முகவரிக்கு போட்டிருக்காங்க.
யாரு இப்போ சுடப்பட்டவரா?
ஆமாம், அப்புறம் என்ன சொல்றீங்க? அப்போ உண்மையிலேயே நீங்கள் என்கவுண்டர் செய்யப்பட்டது திருவேங்கடமா வேற யாரையும் பண்ணீங்களா?
இல்ல, அந்த கொலையில ஈடுபட்டவங்களை தானே பண்ணாங்க. சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில தானே அந்த திருவேங்கடத்தை பிடிச்சாங்க.
சரி, திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணீங்க. பண்ண 6 மணி நேரத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய வரைபடத்தை வெளியிட்டிருக்கிறீர்கள். எப்படி தலைக்கவசம் அணிந்து வந்து கொலையாளிகள் கொலை செய்தார்கள் என்று காவல்துறை அறிவித்தது, படங்களை சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிட்டீங்கல்ல. உடனே ஹெல்மெட்டு போட்டிருந்தவனை வந்து நீங்கள் அம்புக்குறி போட்டு இவன் தான் புன்னை பாலு, இவன் தான் வந்து திருவேங்கடம், இவன் தான் அருள் எப்படின்னு படம் போட்டு காட்டினீங்களா? அது எப்படி காட்ட முடிஞ்சு 6 மணி நேரத்தில்? அப்போ செட்டிங் பண்ணி வச்சுக்கிட்டு தானே நீங்கள் அதை வெளியிட்டீங்க. அங்கே இருக்கிற மக்கள் கண்கூடாக அண்ணனை வெட்டப்படுகிற போது பார்த்த மக்கள் கொடுத்த பேட்டி இன்னமும் இருக்குது. வெட்டியவர்கள் அனைவரும் சிறுவர்கள், இளைஞர்கள், 25 வயசுக்கு உட்பட்டவர்கள் தான் வெட்டினார்கள் என்று அங்கிருந்து பார்த்த பொதுமக்கள் சொன்னது. ஆனால் சரண்டர் ஆனவெல்லாம் பாருங்க, ஊர் பண்ணி மாதிரி உளுத்து போயிருப்பான். அது எப்படி பொருந்தும்? அப்போ நீங்கள் அந்த விசாரணையை எந்த கோணத்தில் அந்த திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்ட 6 மணி நேரத்தில் இப்படி அறிவிக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வழக்கு விசாரணை எந்த லட்சணத்தில் இருக்குது? அதை யார் கசிய விட்டது? காவல்துறை தானே கசிய விட்டுருக்கு. அப்போ இதான் ரகசிய விசாரணையா?
யாரை ஏமாற்றுகிறீர்கள் நீங்கள்? பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய தோழர் ஆனந்தன் சொல்றாரு, கழுத்தளவு விசாரணையை கண்டுபிடிச்சிட்டான்னு. அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். காலளவுலேருந்து இன்னும் தொடங்கலை, கழுத்தளவு எப்படி வர முடிச்சு? அப்போ கழுத்தளவு வந்துருச்சுன்னா அப்புறம் தலையளவுக்கு உங்களுக்கு அப்போ யாரோ ஒருத்தர் இருக்கிறாருன்னு தெரியும் தானே, ஆனந்தனுக்கு தெரிஞ்சிருக்கு தானே, அதை வெளியிட முடியுமா? இந்த விடயத்தில் ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்பம் நிர்கதியாய் நிற்கிறது, வருத்தமாக இருக்கிறது நான் சொல்லுவேன். அந்நியாரை நடுத்தெருவிலே விட்டு விட்டார்கள் அனைவரும். இந்த வழக்கில் அப்படித்தான் போயிட்டு இருக்குது. வர கொலை செய்தவர்களெல்லாம் இந்த நாட்டில் சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். இந்த சுதந்திரம் பெற்றதே அவர்களுக்காகத்தான் போல். உண்மை குற்றவாளிகள் சுதந்திரமாக இருக்கிறார்கள், போலி குற்றவாளிகள் காவல் நிலையத்தில் இருக்கிறார்கள், கூலி ஆட்கள் சிறையில் இருக்கிறார்கள். இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயம். அந்த வகையில தான் சுசித்துங்கிறவனை இன்னைக்கு கைது செய்திருக்கிறது காவல்துறை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.